எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா. மாம்சகிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா. என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாமத்தினாலே இந்த வார்த்தையின் வல்லமை என்கிற நிகழ்வை தொடர்ந்து பார்க்கிறதான தேவாதி தேவனுடைய பிள்ளைகளாகி உங்கள் அனைவரையும் நிறைவான சந்தோஷத்தோடு கூட இந்த நிகழ்வுக்கு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக என்று சொல்லி உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கு நிறைய வார்த்தைகளை இந்த கர்த்தருடைய தாசன் மூலமாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அவைகளை கருத்தாய் நாம் யோசித்து சிந்தித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்து கொள்ள நாம் முயற்சி எடுத்து நாம் அதை வாஞ்சியோடு கூட பின்பற்றும் போது தான் நாம் தேவனை சந்தோஷப்படுத்த முடியும். ஏனென்றால் நிறைய காரியங்கள் என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். எவ்வளோ நம்பிக்கையோடு கூட கர்த்தர் நம்மை குறித்து சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்க, இந்த ஜனத்தை எனக்கென்று எனக்கென்று. இப்போ நம்மை குறித்து ஆண்டவர் அந்த வார்த்தை சொல்லும்போது நாம் அதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? கர்த்தர் என்னை அவருக்கென்று ஏற்படுத்தி இருக்கிறாராம். லேவியராகமம் 20ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்தை சொல்லும்போது அவர் அருமையான ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தராகி நான் பரிசுத்தராக இருக்கிறபடினால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராக இருங்கள், நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு நான் உங்களை மற்ற ஜனத்தை விட்டு பிரித்தெடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நமக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த சமுதாயத்தில் வாழ்கிற நாம யோசித்து, ஒருவேளை ஆண்டவர் என்னை பிரித்தெடுத்திருக்கிறார், அவருடைய நாம மகிமைக்காக தேவன் என்னை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் நல்லா படித்திருக்கிறார்கள், செல்வந்தர் இருக்கிறார்கள், செல்வாக்குள்ளவர்கள் இருக்கிறார்கள், உயர்ந்த காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு நித்திய ஜீவனையும் வாழ்க்கையும் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அதைவிட மேலான தேவனுடைய அன்புக்கு ஈடாக வேறு என்ன இருக்கிறது இந்த உலகத்தில்? பணம், பொருள், அந்தஸ்துகள் எல்லாமே ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். இன்றைக்கும் மிக மிக பிரபலமாக காணப்படுகிற ஜனங்களுடைய அந்த எல்லா பிரபல தன்மைகளும் ஒரு நாள் இந்த பூமியோடு கூட ஒழிந்து போகும். ஆனால் நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. நாம் நிரந்தரமாக இந்த பூமி வெந்து உருகி போனாலும் ராஜாதி ராஜாவோடு கூட நித்திய காலமாய் அவருடைய நல்ல மோட்ச ராஜ்யத்தில் வாழும்படியாக அவருடைய கிருபையினாலே நாம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? நாம் என்ன தகுதியோடு கூட இருந்தோம் இந்த பூமியிலே? ஆனாலும் அவர் நேசித்திருக்கிறார் என்று சொன்னால், நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நம்மை ஒரு முன் குறித்திருக்கிறார் என்று சொன்னால், பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, மெய்யாகவே நாம் பாக்கியவான்கள். பவுலுடைய வாழ்க்கையில பவுல் அருமையாக சொல்லுவார். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை எல்லா அங்கீகரிப்பும் பாத்திரமானது, அவைகளில் பிரதான பாவி நான் என்று சொல்லி சொல்லுவார். அவரே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பிரதான பாவியாக தன்னை சொல்லுகிறார். ஆனாலும் நான் கிருபையாக தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார் இல்லையா? 1 யோவானில் நாம் வாசிக்கிறோம், நமக்கு பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நான் பெரிய பரிசுத்தமான், நான் பெரிய நீதிமான் என்றெல்லாம் நாம் சொல்வோமானால் நிச்சயமாக நாம் நம்மை நாமே வஞ்சிக்கிறோம். அவருடைய வருகையில் அவரோடு கூட போக முடியாது. ஆகவே அந்த சுயநீதி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதையே கருத்தாய் கவனித்து பின்பற்றும் போதுதான் அவருடைய வருகையிலே நாம் அவரோடு கூட காணப்பட முடியும். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் பாருங்கள், ஒரு அருமையான வேத வசனத்தை பவுல் சொல்கிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம், எல்லாருக்கும் தெரிந்த வசனம். வேதம் சொல்கிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எல்லாம் புதிதாயின அப்படின்னா அந்த எல்லாம் என்கிற வார்த்தையில ஒரு ஆழமான அழுத்தம் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி பழையவைகள் எல்லாம் தவறாகவா இருந்திருக்கிறது? அப்படிதான் இருந்திருக்கிறதாக இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்தி சொல்கிறது. அறியாமை, புரிந்து கொள்ளாமை, வாஞ்சை இல்லாமை, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மில் இருந்தபடியினால எல்லாமே தவறாகவே இருந்திருக்கிறது. ஆனால் என்றைக்கு ஆண்டவர் நமக்கு அதை வெளிப்படுத்தி காண்பித்து நம்மை அன்போடு கூட அழைக்கிறாரோ அன்றைக்கு எல்லாம் புதிதாகிறது. அந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லுங்க, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்படின்னா ஒரு நியூ கிரியேஷன் என்று சொல்கிறார். ஒரு புதிய படைப்பாக, ஒரு புதிய உருவாக்குதலாக இல்லையா, ஒரு நியூ ப்ராடக்ட் என்று சொல்லலாம். ஒருவேளை ஒரு வாகனத்தை கடந்த சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட கார் கம்பெனி அவங்களுடைய காரை உருவாக்கினார்கள். அது சேல்ஸுக்கு வந்தது, நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தினார்கள். அந்த காரில் நிறைய அவருடைய ஃபால்ட், அதாவது நிறைய அந்த சரியில்லாத, நம்முடைய சாலையில் அது வேகமாக ஓடுவதற்கு தகுதி இல்லாத நிறைய அவருடைய தப்பிதங்கள், தவறுகளை கண்டுபிடித்தார்கள். உடனே அந்த கம்பெனி என்ன செய்தது, அந்த கார் டோட்டலாக அவருடைய ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட் பண்ண எல்லா காரையும் கம்பெனி திரும்ப வாங்கி கொண்டது. அதன் பிறகு அதனுடைய எல்லா தவறுகளையும் சரி செய்த ஒரு புதிய ப்ராடக்டை அந்த கம்பெனி உருவாக்கி பொதுமக்களுக்கு கொடுத்தது. அநேகர் வாங்கி பயனடைந்தார்கள். அப்படின்னால் அந்த தவறுகளை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் நமக்குள் இருப்பது தான், அதுதான் புதிய படைப்பு என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புதிய சிருஷ்டியாக, இனிமேல் எந்த விதமான பழுதும் இல்லாத ஒரு சிருஷ்டியாக தேவனுடைய ராஜ்யத்திற்குள் ஆண்டவரோடு கூட பிரவேசிப்பதற்கு எந்த தகுதியற்ற நிலைமையும் நம்மில் இல்லாத ஒரு புதிய சிருஷ்டியாக தேவன் நம்மை உருவாக்கி நம்மை அவருடைய கரத்தில் வைத்துக் கொள்வதுதான் இந்த புது சிருஷ்டி என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு காரியம் பவுல் அடிகளுடைய வாழ்க்கையில நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அவரும் புது சிருஷ்டியாக மாறினார் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது பாருங்கள், பிலிப்பியருக்கு எழுத நிருபத்தை நாம் திருப்பி அதில் இருக்கிற 3ஆம் அதிகாரத்துக்குள் வருகிறோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கிறதான பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம், அதன் பின் பகுதியை வாசித்து பார்க்கும்போது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படியாக அவர் சொல்றார், கிறிஸ்துவுக்குள் நான் இருக்கிறேன் என்று காணப்படும்படியாக. இந்த விஷயத்தில் அவர் அதுக்கு கீழே நிறைய தன்னுடைய பழைய காரியங்களை அவர் சொல்கிறார். நிறைய பழைய காரியங்கள், அதில் சொல்லாத சில காரியங்கள் உண்டு, அதை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ஆனால் அதில் கூட பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாரு, தன்னுடைய பழைய காரியங்களை சொல்லி 11வது வசனத்தில் பிலிப்பியர் 3:11 அவருக்காக நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்பதை நிரூபிப்பதற்காக என்னுடைய பழைய காரியங்களிலே அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன். என்னுடைய பழைய வாழ்க்கையை நான் ஒரு குப்பையாக எண்ணுகிறேன். அவர் ஒன்றும் பெரிய ஒரு தவறாக, பாவியாக அல்லது சமுதாயத்தில் வாழ தகுதி அற்றவனாக வாழவில்லை. ஏனென்றால் அவருடைய தகுதியை சொல்லும்போது பாருங்கள், அவர் சொல்கிறார், வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது அவர் சொல்கிறார், பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவருடைய அந்த பழைய தகுதிகள் அவர் சொல்கிறார், நான் 8ஆம் நாளில் 5ஆம் வசனத்துக்கு கீழே வாசிக்கும் போது 8ஆம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன். அசால்ட்டாக இருக்கல என்னுடைய பெற்றோர், அவருடைய தகப்பனாரும் ஒரு பரிசேயர், ஒரு நல்ல பரிசேய குடும்பத்தை சேர்ந்தவர். 8ஆம் நாள் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான். நல்லா கவனிங்க, எபிரேயனுக்கு பிறந்த எபிரேயன். என்ன ஒரு பெருமை தெரியுமா? நிறைய பேர் அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ட்ராவர்ஸ், அந்த ஒரு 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 காரியம் அந்த நாட்கள் சமுதாயத்தில் பெரிதாக்குது. ஏனென்றால் தீமோத்தேயை கூட நம்ம பார்க்கும்போது அவனுடைய தகப்பனார் வந்து கிரேக்கன், தாயார் வந்து யூதஸ்திரீ என்று சொல்லி வேதம் சொல்லி எபிரேயர். அப்படி சில காரியங்கள் இருக்கும்போது அந்த எபிரேயனுக்கு பிறந்த எபிரேயன் என்பது ஒரு பெரிய கிரெடிட். அதான் முதல் ஸ்டேட்டஸாக அவர்கள் எண்ணினார்கள். அதை அப்படியே சொல்றார் அவர். அதனால தான் அந்த வார்த்தையை அவர் அழுத்தமாய் சொல்கிறார். வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது அவர் சொல்றார் பார்த்தீங்களா, இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயில் பிறந்த எபிரேயன். அது மாத்திரமல்ல, நியாய பிரமாணத்தின்படி பரிசேயன், சரியான நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்ட பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாய பிரமாணத்துக்கு நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். மனசாட்சி, நியாய பிரமாணத்தின் நீதி, நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறதோ அப்படியே சிறுவயது முதல் கடைபிடித்தவன். அப்படி இருந்த தன்னுடைய தகுதி கூட அவர் மறுபடியும் கிறிஸ்துவுக்குள் பிறக்கும்போது எல்லாம் அன்ஃபிட்டாக, தகுதியற்றதாக நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். பெரிய கல்விமான், பெரிய செல்வந்தர், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருந்தவர். அவரை குறித்து நீங்கள் வாசிக்க வேண்டுமானால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் 26ஆம் அதிகாரம் என்று, அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அகிரிப்பா ராஜாவிடத்தில் சென்று அவரை கொண்டு விடுகிறார்கள். அவருக்கு நல்லா தெரியும், அவருக்கு இந்த பவுலை நல்லா தெரியும். அவர் ஏற்கனவே அவருடைய சொந்த பட்டணத்தில் எப்படி இருந்தார், எருசலேமில் எப்படி செயல்பட்டார் என்பதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். ஆக அகிரிப்பா என்ன சொல்கிறார் தெரியுமா? 24ஆம் வசனத்தில், இப்படி அவன் தனக்காக உத்தரவு சொல்லுகையில் பெஸ்து உரத்த சத்தமாய், நல்லா கவனிங்க, அவர் சொல்றாரு, பெஸ்து சொல்றாரு எப்படி உரத்த சத்தமாய், பவுலே நீ பிதற்றுகிறாய், பவுலே நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்குகிறது என்று சொல்லி சொல்றான். அந்த பெஸ்துங்கிறவர் என்ன சொல்றாரு, அதிக அதிக கல்வி, நீ நல்லா படித்தவன், நீ பெரிய கிராஜுவேட்டு, நீ படித்து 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 பைத்தியமாயிட்டேன்ற ஆண்டவரை பற்றி சொல்லும்போது, ஆக அதிக படிப்பு அவர் சொல்றார் பார்த்தீங்களா, உன்னுடைய அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா அவருடைய குவாலிஃபிகேஷன், அவருடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கூட அங்கே சொல்லப்படுது. அதனால தான் அது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் வரும்போது பவுல் அதை சொல்லலை, தன்னுடைய படிப்பை சொல்லலை. ஆனால் அங்கே பெஸ்து சொல்லும்போது அதை சொல்கிற ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். அதிக படிப்பு உனக்கு பைத்தியம் வந்து விட்டது அப்படியே நல்லா படித்த மனிதன் அவர் சொல்றாரு. ஆகவே என்னுடைய எல்லா இந்த தகுதிகளையும் நான் கிறிஸ்துக்குள் வாழ வேண்டுமென்றால் விட்டு விடுகிறேன், புது சிருஷ்டியாய் மாறுகிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய வாழ்த்தை. அப்படியானால் அந்த ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், அப்படி என்றால் தன்னுடைய பழையவைகள் எல்லாவற்றையும், நம்ம கூட அப்படிதான், நம்முடைய ஒருவேளை குவாலிஃபிகேஷன், தகுதிகள், படிப்புகள், என்னுடைய சமுதாய அந்தஸ்து, என்னுடைய பாட்டனார், என்னுடைய தகப்பனார், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சொந்தக்காரர்கள், அவ்வளவு சொத்துகள், வசதிகள், இப்படி இருக்கிற எல்லாவற்றையும் பின்னால் தள்ளிவிட்டு கிறிஸ்து என்கிற அந்த சிலுவையில் மரித்த தேவனை மட்டும் முன்னால் வைத்து அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படியே நடப்பதை நம்ம ஒப்பு கொடுப்பது தான் கிறிஸ்துக்குள் வாழ்கிறது என்பது வேதம் சொல்கிறது. பவுல் அப்படிதான், அவர் என்ன சொல்கிறாரோ அப்படிதான் பவுலுடைய வாழ்க்கை இருந்தது. ஆகவே தான் அவர் சொல்கிறார், நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்பதை நான் உறுதி செய்து கொள்ள எல்லாவற்றையும், முந்தியிருந்த எல்லாவற்றையும் நான் குப்பையாக எண்ணுகிறேன். நான் என்னுடைய அந்த சோசியல் ஸ்டேட்டஸை, சமுதாய அந்தஸ்தை குப்பையாக எண்ணுகிறேன். என்னுடைய அதிக படிப்பு இருந்ததே அதை நான் குப்பையாக எண்ணுகிறேன். என்னுடைய அந்த சமுதாய செல்வாக்கு, நான் எபிரேயனுக்கு பிறந்த எபிரேயன் சொல்கிறேனே, அதை நான் குப்பையாக எண்ணுகிறேன். எனக்குள் இருந்த அந்த நியாய பிரமாணத்தின்படி நான் குற்றம் சாட்டப்படாதவனாக ஒரு பக்தி வாழ்க்கை வாழ்ந்தேன் என்று சொன்னேனே, குப்பையாக எண்ணுகிறேன். கிறிஸ்துவுக்கு முன்பதாக இவையெல்லாம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் தேவாதி தேவனுடைய ஏக சுதனாகிய ராஜாதி ராஜா எனக்காக சிலுவையில் அறையப்பட்டாரே, அதைத்தான் நான் பெருமையாக எண்ணுகிறேனே தவிர மற்ற எல்லாம் எனக்கு குப்பை என்று சொல்வது மாத்திரமல்ல. அவர் சொல்கிற அந்த வார்த்தை இல்லையா, கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும்போது 14ஆம் வசனத்தில், கலாத்தியர் 6:14 நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்து அல்லாமல் வேறு ஒன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் இப்போது மேன்மை பாராட்ட ஒரே ஒரு காரியம் என்ன? கிறிஸ்து இயேசு எனக்காக அறையப்பட்ட அந்த சிலுவை, அந்த சிலுவையின் அன்பு, அந்த சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம், இயேசு எனக்காக செய்த சிலுவை தியாகம், இதை ஒன்றுதான் இப்போது எனக்கு பெருமை. எனக்காக அவர் செய்தார் என்று பெருமை. பாவியாக எனக்காக அவர் அதை செய்தார் என்பது எனக்கு மிகப்பெரிய பெருமை. யார் அவர்? ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், அந்த சராசரங்களை படைத்த தேவாதி தேவனுடைய ஏக சுதன். அவர் உலகத்தை படைப்பதற்கு முன்பதாக அந்த பிதாவின் மடியில் இருந்த செல்ல பிள்ளை எனக்காக என்னை அப்போது நினைத்தாரே, என்னை நேசித்தாரே, என்னில் அன்பு கூர்ந்தாரே, எனக்காக வந்து அவர் என்னுடைய நான் மரிக்க வேண்டிய இடத்தில் எனக்காக அவர் மரித்தாரே, அது ஒன்றுதான் எனக்கு பெருமை, அது ஒன்றுதான் எனக்கு பெருமை. நம்முடைய கீர்த்தனை பாட்டில் அருமையான பாட்டு உண்டு, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த செல்வம், செல்வாக்குகள் மிக இருப்பினும் குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமைகள் யாவும் அற்பமே. குருசை நோக்கி பார்க்கும்போது எனக்குரிய எல்லா பெருமையும் குப்பையாக எண்ணுகிறேன். இன்றைக்கு அழகு, அந்தஸ்து, பணம், பெருமை எது நம்மை சிறைபிடித்திருக்கிறது? இவை எல்லாவற்றையும் விட்டு புது சிருஷ்டியாக கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அந்த புது சிருஷ்டி எப்படி இருக்க வேண்டுமோ பவுல் சொன்ன அடையாளத்தின்படியாக நாமும் மாற வேண்டும். இது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவுக்குள், பழைய ஏற்பாட்டிலே பிதாவுக்குள் வாழ்ந்த பரிசுத்தவானை காட்ட ஆசைப்படுகிறேன். பழைய ஏற்பாட்டில் அது பிதாவின் யுகமாக இருக்கிறபடியினால் அவர்கள் பிதாவுக்குள் வாழ்ந்த ஒரு மனிதன், அது ஆபிரகாம். வேத புஸ்தகத்தை திருப்பி நாம் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திற்குள் வருகிறோம். கடைசி பகுதி, 11ஆம் அதிகாரம் கடைசி பகுதி இல்லையா? வேத புஸ்தகத்தை நாம் திருப்பி அதில் இருக்கிற 31வது வசனம், தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரோனுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவருடனே கூட ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருடம். தேராகு ஆரானிலே மரித்தான். நல்லா கவனிங்க, இதுவரையிலும் 150 மைல் தங்களுடைய சொந்த தேசத்திலிருந்து புறப்பட்டு ஊர் என்கிற கல்தேயுடைய தேசத்திலிருந்து வந்து அவர்கள் ஆரான் என்கிற பட்டணத்துக்கு வருகிறார்கள். இதுவரைக்கும் வந்தது 150 மைல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போது அந்த இடத்துல கொஞ்சம் தாமதம், காரணம் அவருடைய தகப்பனாகிய தேராகு வியாதிப்பட்டார். ஸோ அங்கே தங்கி விடுகிறார்கள். கானான் தேசத்துக்கு போக வரவில்லை, தங்கி விட்டார்கள். அங்கே தங்குகிறார்கள். காலம் வருகிறது, தேராகு மரித்து போகிறார். மரித்து போன பிறகு ஆண்டவர் அவரை அழைத்து, ஆபிரகாம் அழைத்து, ஆபிரகாமே, நீ உன் இனத்தையெல்லாம் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ. அது 12ஆம் அதிகாரத்துக்குள் வருகிறோம். நான் ஆண்டவர் அவருக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் கொடுக்கிறான். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் கொடுக்கிறார் இல்லையா? வேதம் சொல்லுகிறது 4வது வசனத்துல, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். சொன்னபடியே புறப்பட்டு போனான். ஒரு விளக்கம் சொல்லுகிறது, பல காடுகள், அடர்ந்த காடுகள், வனாந்தரங்கள், மலைகள், பள்ளத்தாக்குகள். ஆண்டவர் சொன்ன உடனேயே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். ரெண்டாவது, ஆபிரகாம் இந்த திட்டத்தை கர்த்தர் சொன்ன உடனேயே ஆண்டவர் அந்த திட்டத்தை சாராள் எடுத்து சொல்கிறார். ஒரு நல்ல சாராள் வந்து ஒரு நல்ல ஒரு மனைவி ஆபிரகாமுக்கு. அவர்களும் அந்த இடத்தில் ஆண்டவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று அந்த விளக்கம் சொல்கிறது. ஆகவே கணவன் எங்கு போகிறார் என்று சொல்லும்போது, எங்கே போகிறோம் என்று தெரியாமல் போகிறோம் என்று சொல்லும்போது, அந்த கணவனை பின்பற்றி அந்த பாடுகளின் மத்தியிலும் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு போகிறார்கள் பாருங்கள். அது ஒரு பெரிய கிருபை, அது ஒரு நல்ல மனைவிக்கு அடையாளம்.
கணவன் என்ன சொல்கிறாரோ அதை நல்ல ரட்சிக்கப்பட்ட ஒரு கணவன், தேவனுக்கு பயந்த ஒரு கணவன், கர்த்தருடைய சித்தத்தின் நடக்கிற ஒரு கணவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கிறவள் அருமையான ஒரு மனைவி. சாராள் அப்படிப்பட்டவர்கள். சாராள் அதை பின்பற்றி அவர் ஆபிரகாமை பின்பற்றி போறார்கள். ஆகவே இவள் இருவருமாக கர்த்தருக்குள் தன்னை ஒப்புக் கொடுத்தவர்கள். கர்த்தருக்குள் என்ன சொல்ல அதை செய்வது, இதுதான் கிறிஸ்துவுக்குள் வாழ்வது, கர்த்தருக்குள் வாழ்வது. அதுதான் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அதை செய்வது. அதாவது ஒருவேளை உள்ளே இருப்பதல்ல, அவர் என்ன சொல்வார் அதை செய்வதுதான் கர்த்தருக்குள் வாழ்வது. இப்போது அவர் போக வேண்டிய தூரம் 300 மைல் போக வேண்டும். 300 மைல் கானான் தேசத்திற்கு போக வேண்டுமானால் மலைகள், எர்மோன் மலை, இன்னும் நிறைய மலைகளை தாண்டி, நதிகளை தாண்டி, காடுகளை தாண்டி, இரவு பகலும். அது மாத்திரமல்ல, அறியாத பல இடங்கள், ஜனங்கள் மத்தியிலே. ஒருவேளை நாம் நல்லா தெரியும், இந்த காரியங்கள் நடக்கும்போது அவர்கள் அந்த எகிப்தின் ராஜாவிடத்திற்கு போகிறார்கள். அங்கே ஜனங்களுக்கு தெய்வ பயம் இல்லை. சாராளை தன்னுடைய சகோதரி என்று சொல்கிறார்கள். சாராளும் அதற்கு சரி என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலைகளை சந்தித்து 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 தான் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கிறது. கர்த்தர் சொன்னதுக்கு கீழ்ப்படிந்து போனாலும் பழைய பிரச்சனைகள் வரதான் செய்கிறது. ஆனாலும் அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த 300 மைல்களையும் கடந்து பொறுமையோடு கூட போகிறார். அது மாத்திரமல்ல, அந்த விளக்கத்தில் நான் வாசிக்கும் போது ஆச்சரியம் என்ன, இப்போது ஒருவேளை கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, ஆபிரகாம் இப்படி நீ போய் கானான் தேசத்துக்கு போகணும் என்று சொன்ன உடனேயே ஆபிரகாம் மனுஷீகமாக யோசித்திருந்தால், அவர் மனிதர்கள் யோசிக்கிற விடமாக யோசித்திருந்தால் ஆபிரகாம் என்ன செய்வார்? தன்னுடைய மனைவியாக சாராயையும் லோத்துவையும் தன்னுடைய ஜனங்கள், தன்னுடைய உடைமைகள், தன்னுடைய ஆஸ்திகள், தன்னுடைய கால்நடைகள் எல்லாத்தையும் அங்கே விட்டுட்டு, நான் போய் அந்த இடத்த ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வர்றேன், அங்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா, நல்லா இருக்கும்னா நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் என்று ஆபிரகாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? இல்லை, அவர் இனிமேல் திரும்பி வருவதாக எண்ணம் இல்லை. கர்த்தர் நீ போ என்று சொன்னால் இனிமேல் திரும்பி வருவதாக அவருக்கு எண்ணமே கிடையாது. இதுதான் திரும்பி பார்க்கக்கூடாதபடி முன்னேறுவது. இதுதான் ஆண்டவருடைய சொல்லுக்கு ஆபிரகாம் 100க்கு 100 கீழ்ப்படிந்ததற்கு அடையாளம். ஆகவே மனைவியை, லோத்தை, தன்னுடைய ஆட்களை, வேலையாட்களை, தன்னுடைய கூடாரத்தை பெயர்த்து கொண்டு புறப்பட்டு போனார். இனிமேல் திரும்பி வருவதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. கர்த்தர் சொல்லி ஆயிற்று. அவர் நான் காண்கிற தேசம், அது நான் சொல்லுகிற இடம், அவருடைய ஒருவேளை அவருடைய எண்ணத்துக்கு தெரியும், அது 300 மைல் போகணும் தெரியும் அவருக்கு. ஆகவே இனிமேல் திரும்பி வருகிற வரமாக அவருக்குள்ள ஒரு எண்ணமே கிடையாது. எல்லாவற்றையும் அழைத்து கொண்டு தன் கூடாரத்தையும் பெயர்த்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை முன் வைத்து அவர் அப்படியே பின் செல்கிறார். பார்த்தீங்களா? அதுதான் கிறிஸ்துவுக்குள் இருப்பது, அதுதான் கர்த்தருக்குள் இருப்பது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, புது சிருஷ்டியாவது அதுதான். புது சிருஷ்டி என்ற உடனேயே நீங்கள் கருப்பாக இருக்கிறவர்கள் வெள்ளையாய் மாறிவிடுவீர்கள். ஒருவேளை வெள்ளையாக இருக்கிறவர்கள் கருப்பாக மாறிடுவீங்க, அலங்கோலமாக இருக்கிறவர்கள் அழகாய். அப்படி அல்ல, அப்படி அல்ல.
தேவன் என்ன சொல்கிறாரோ அதற்கு எந்த பதிலும் சொல்லாதபடிக்கு, அதற்கு எந்த விளக்கத்தையும் கேட்காதபடிக்கு, அவர் என்ன சொல்கிறாரோ இனிமேல் திரும்பி பார்க்காதபடி முன்னேறி செல்கிறார்கள் இல்லையா, அதுதான் கிறிஸ்துவுக்குள் இருப்பது. அந்த புது சிருஷ்டி ஆவதே அப்பது. இதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார், இதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் நானும் புது சிருஷ்டியாக இருக்கிறோமா? ஒருவேளை எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரெண்டு அனுபவங்கள் உண்டு. ஒன்று கிறிஸ்துவுக்கு முன், அடுத்து கிறிஸ்துவுக்கு பின். ஒருவேளை நாம் எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முன்பதாக நம்முடைய பழைய வாழ்க்கைகள் பல காரியங்கள் இருந்தன. அதை வைத்து, நம்முடைய செல்வாக்கை வைத்து, நம்முடைய பதவியை வைத்து, நமக்கு வரக்கூடிய சேலரியை வைத்து, நமக்குடைய வருமானங்களை வைத்து பிழைத்து கொண்டு இருந்தாலும், ஒருவேளை இப்போதும் நாம் அதை வைத்துக் கொண்டு பிழைத்து கொண்டு இருந்தாலும், வேதம் சொல்கிறது பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய எண்ணங்கள் அப்படியே மாற வேண்டும். இவையெல்லாம் கர்த்தருக்குரியது, இவையெல்லாம் ஆண்டவருக்குரியது, ஆண்டவர் தந்தவைகள். ஆகவே இதை நம்பி அல்ல, என் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பித்தான் வாழ்கிறேன், ஆண்டவர் தந்த வாழ்க்கையை நம்பித்தான் வாழ்கிறேன் என்று சொல்லி அவரையே சார்ந்திருப்பது, ஏற்ற வேளையிலே என்ன செய்ய சொல்கிறாரோ அப்படியே நாம் செய்வதுதான் கிறிஸ்துக்குள் இருப்பது என்பதை இந்த வேத வசனங்கள் மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிறார், மகனே மகளே, நீ புது சிருஷ்டி ஆகியிருக்கிறாயா? நீ கிறிஸ்துவுக்குள் எனக்குள் இருக்க வேண்டுமானால். ஏனென்றால் இந்த 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது முதலாவது வேதம் ஆரம்பிக்கும் போதே இந்த பவுல் அந்த இடத்துல பரலோகத்தை தான் காண்பிப்பார். ஏனென்றால் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அவர் சொல்லுவார், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு நமக்கு பரலோகத்தில் உண்டு என்று அறிந்திருக்கிறோம் என்ற பிரயாணம் அங்குதான் போகிறது. ஆபிரகாமுடைய பிரயாணம் எந்த மறு பேச்சும் இல்லாதபடி கூடாரத்தை பெயர்த்து கொண்டு தேவன் சொன்ன கானானுக்குள் எப்படி அவர் கீழ்ப்படிதலோடு கடந்து போனாரோ அதே போல பவுலுடைய வாழ்க்கையிலும் அந்த புது சிருஷ்டியாக மாறின பிறகு அவருடைய லக்கு அவர் அந்த தேவனுடைய அந்த ராஜ்யத்தை நோக்கியே போய் கொண்டிருந்தது. ஆகவே தான் அவர் சொன்னார், நீங்களும் எல்லாரும் புது சிருஷ்டியாக இருப்பீர்கள், ஆனால் உங்களுடைய லக்கு பரலோகத்தை நோக்கியே நடப்பதாக இருக்கட்டும், திரும்பி பார்க்காதீர்கள், வேண்டாம். அதை பார்ப்பீர்களானால் நமக்குள்ளாக அந்த சோர்வுகள் வந்துவிடும். இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அடிக்கடி சோதனைக்காரன் இந்த லக்கை நோக்கி போறவருடைய உள்ளத்தின் ஆழத்திலே, நீ எங்கே போய் சேர போகிறாய், நீ எல்லாம் ஒரு பாவி, நீ எல்லாம் உன்னையெல்லாம் ஆண்டவர் நேசிக்கவில்லை, உனக்குள்ளெல்லாம் கிருபை கிடையாது, வரங்கள் கிடையாது, இப்படி சோதனைக்காரன் உள்ளிருந்து பேசிக்கொண்டே இருப்பான். நாம் ஜெபங்களினாலும் வேத தியானங்களினாலும் இந்த சோதனைக்காரனை ஜெயித்து முழு விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை தொடர்ந்து நம்ம பின்பற்றி கடந்து போகும்போது தான் நாம் இந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்க முடியும். அப்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது அந்த பழைய மனுஷனையும் அவருடைய செயல்களையும் களைந்து போட வேண்டுமானால் தொடர்ந்து முயற்சி எடுக்க வேண்டும். ஆண்டவரே, நான் அனுதினமும் உமக்குள்ளாக காணப்பட, அனுதினமும் உமக்குள்ளாக ஆண்டவரே நான் வாழ்ந்திருக்க, நீர் எனக்குள் இருப்பதை நான் ஆண்டவரை உணர்ந்து உம்முடைய சித்தத்தின்படி வாழ, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உமக்குள் இருந்து என்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுகிறீர் என்பதை நான் அறிந்து செயல்பட உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் ஆண்டவர் நோக்கி பார்க்க வேண்டும். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த மாலையில் ஆண்டவர் அதைத்தான் கேட்கிறார். இந்த வார்த்தையை நாம் அறிந்திருக்க வேண்டும் விரும்புகிறார். ஏனென்றால் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. அப்படியானால் வேதத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது ஏற்கனவே வாசித்தோம் இல்லையா, உள்ளத்திலே புதிதான ஆவி உடையவர்களாகி, எபேசியர்ல வாசித்தோம், உள்ளத்திலே புதிதான ஆவி உடையவர்களாகி என்று சொல்லி வாசிக்கலாம். மறுபடியுமாக ஒரு விசை கூட அதை வாசிக்கணும். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனம், உள்ளத்திலே புதிதான ஆவி. ஏனென்றால் ஆவிதான் நம்மை வழி நடத்துகிறது இல்லையா? அந்த 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவனே, ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே இல்லையா? இந்த வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்க ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்தார். ஆகவே தான் எபேசியர் 4:23 அந்த புதிதான ஆவி உள்ளத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறார். அப்போது பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், எல்லா பழையும் ஒளிந்து போகும். ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு நியூ கிரியேஷனாக இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுகிறேன். தொடர்ந்து ஜெபிக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு முட்டையை எடுத்து பார்க்கணும். ஒரு கோழி முட்டையை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு இந்த முட்டையில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? உள்ளே ஒரு மஞ்சள் கரு, ஒரு வெள்ளை கரு இருக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் உண்மை அதல்ல. உள்ளே ஒரு கோழியே இருக்கிறது. அதை முறையாக அடை வைத்து அதிலிருந்து உள்ள குஞ்சு வெளியே வர வைத்து தொடர்ந்து வளர்த்து பார்த்தால் அதில் ஒரு பெரிய கோழியே இருக்கும். அந்த கோழிக்குள் இருந்து தொடர்ந்து அடுத்த சந்ததியை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. ஆனால் வெளியே பார்க்கும்போது ஒரு முட்டை, இதில் என்ன இருக்கிறது? ஒரு வெள்ளைக்கரு மஞ்சள் கரு மாத்திரமல்ல, அதற்குள் அடுத்த ஒரு கோழி, அதனுடைய சந்ததிகள் இப்படி இருக்கிறது. இதே போல கிறிஸ்துக்குள் இருக்கும்போது நாமும் புது சிருஷ்டியாக, இன்னும் புதிய சிருஷ்டிகளை உருவாக்குறவர்களாக தேவன் நம்மை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதற்கு தான் ஆண்டவர் நீ புது சிருஷ்டியாய் மாற வேண்டும் என்கிறார். அவர் என்ன சொல்கிறாரோ அப்படி ஆபிரகாமை போல, பவுலை போல பழைய எல்லாவற்றையும் அற்பமாய் குப்பையுமாய் விட்டுவிட்டு ஆண்டவரை லக்கை நோக்கி ஓடத்தக்கதான கிருபைகளை பெற்றுக்கொள்ளும் போது கிறிஸ்துக்குள் இருக்கிறோம், புது சிருஷ்டியாக இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, கிருபை நிறைந்தவரே, உள்ளத்தின் ஆழத்தில் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று எங்கள் கற்றுத்தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி சுவாமி. புது சிருஷ்டியாக மாறாத வரையிலும் உம்மோடு கூட நாங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளவே முடியாது. உம்மோடு கூட தொடர்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால் பழையவைகள் ஒளிந்து போக வேண்டும், எல்லாம் புதிதாக வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய நினைவுகள், எங்களுடைய நடக்கைகள், ஆண்டவரே உம்மை பின்பற்றக்கூடிய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரத்தக்கதான அந்த உந்துதல்கள் எல்லாமே புதிதாய் மாற வேண்டும். அப்போதுதான் ஆண்டவரே நாங்கள் உமக்குள் இருக்கிறோம் என்பதை நிரூபிக்க முடியும். இந்த நாளிலே எங்களை அப்படி நீர் மாற்றுவதற்கு சித்தம் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அந்த பழைய மனிதனாக, இன்னும் அந்த பழைய மனுஷியாக, இன்னும் அந்த பழைய குணாதிசயங்கள் உடையவர்களாக நாங்கள் வாழாதபடிக்கு உமக்கு மிக பிரியமாய் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். நாங்கள் உமக்குள் இருக்க வேண்டும், கர்த்தர் நீர் எங்களுக்குள் இருக்க வேண்டும். இந்த உறவு பிரியாதபடி இறுதி வரையிலும் ஆண்டவரே அந்த உறவிலே நிலைத்திருக்க கிருபை தாரும். உம்முடைய அன்பு எங்களை வழி நடத்தட்டும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துக்குள் இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.
எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா. இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் கொள்ளும் இயேசு நாயகா.